எழுப்பி கடல் அலையில் நடனமாடி புல்லாங்குழல் வழியே புகுந்த சுவையாகி நெல்லில் மணிப்பழுத்த நிலைத்த பொருளாகி மெல்லியரால் மெல்லிதழில் வித்தார நகையாகி சொல்லுக்கு சொல்லோ சுவைகூட்டும் செந்தமிழே வாழியவே. சிந்தி வரும் மைத்துளியில் என்னை கூட சிந்து பாட வைத்த பைந்தமிழே வாழியவே. சிந்தா எடுத்து வெண்பா தொடுத்து முப்பாலும் நண்பாலாகி பேருரை நிகழ்த்த என் நாவில் நடம் பயின்ற நறுந்தமிழே, உன்னை வணங்கி உன் அவையை வணங்கி என் உரையை தொடங்குகின்றேன். சிறகை விரித்து பறக்கும் சிட்டுக்குருவிகளின் தினம், குறும்புகளின் குத்தகைதாரர்களின் தினம், நாளைய சிம்மாசனத்தின் சொந்தக்காரர்களின் தினம் இதோ வந்துவிட்டது நம் குழந்தைகள் தினம். இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை தொடங்குகின்றேன். அண்ணல் வழி நின்றவர், ஆசிய ஜோதியாய், ஏழைகளின் ராஜாவாய், எங்கள் ரோஜாவின் ராஜாவாக வாழ்ந்த, குழந்தைகளால் அன்பாக நேரு மாமா என அழைக்கப்பட்ட ஜவஹர்லால் நேரு அவர்களின் பிறந்த நாளான இன்று குழந்தைகளை பற்றி பேசுவதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாம் குழந்தைகள் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். குழந்தைகளான நம்மிடம் இருந்துதான் எதிர்காலமே தொடங்குகிறது. ம- மறைந்த முன்னாள் பிரதமரான பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களின் பிறந்த நாளை நாம் குழந்தைகள் தினமாக கொண்டாடி வருகிறோம். இந்த குழந்தைகள் தினமானது ஜாதி, மதம், மொழி எந்தவித வேறுபாடும் இன்றி கல்வி கிடை குழந்தைகளுக்கு கிடைக்க வேண்டிய கல்வி மற்றும் சுகாதாரம் போன்ற அடிப்படை வசதிகளை பெற உரிமை உண்டு என இந்த நாள் விளக்குகிறது. நேரு அவர்கள் அடிக்கடி கூறுவார், குழந்தைகளே நாட்டின் எதிர்காலம் என்று. ஆம், இன்று நாம் மகிழ்ச்சியாக குழந்தைகள் தினத்தை கொண்டாடுகிறோம். ஆனால் எங்கள் பள்ளி ஆசிரியர்கள் போல் எத்தனை பேர் குழந்தைகளை கொண்டாடுகிறார்கள்? பெற்றோர்கள் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். குழந்தைகள் உங்களால் வந்தவர்கள், உங்களுக்காக வந்தவர்கள் அல்ல. உங்களது கனவுகளை அவர்கள் மேல் திணிக்காதீர்கள். குழலினிது யாழினிது என்ப தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். அமிழ்தினும் ஆற்ற இனிதே தம் மக்கள் சிறுகை அளாவிய கூழ். இதை விட குழந்தை செல்வத்தின் சிறப்பை வேறு எந்த தேசத்து புலவனானும் பாடியிருப்பானா என்பது சந்தேகமே. குழந்தைகள் தினம் என்றால் யாருக்கு தான் பிடிக்காது? பெற்றோர்கள் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பிவிட்டு நிம்மதி பெருமூச்சு விடுகிறார்கள். ஆனால் அது போதாது. குழந்தைகளை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும். ஆசிரியர்கள் கல்வியின் முக்கியத்துவத்தை மாணவர்களுக்கு எடுத்துக் கூற வேண்டும். எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே என்ற அழகான வரிகளை நீதிக்கு தலைவணங்கு படத்தில் புலவர் புலமைப்பித்தன் எழுதியுள்ளார். பெற்றோரின் அன்பிலும் அறிவிலும் தவழ்ந்து காலை எழுந்தவுடன் படிப்பை பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுவதும் விளையாட்டு என வாழ்ந்து வளர்ந்து நாட்டின் பெருமைக்கும் மனிதகுல மேன்மைக்கும் பெருமை தேடுவதை விட்டுவிட்டு வறுமையை காரணம் காட்டி அறியாமையை நிலைநிறுத்தி அவல நிலையாகிய குழந்தை தொழிலாளர் முறையில் பெற்றோர் வாழ்வதும் அத்தகைய பெற்றோர்களை குடிமக்களாய் கொண்டு ஒரு தேசம் வாழ்வதும் வெட்கக்கேடான விடயம் என்றால் அது மிகையாகாது. இன்று மண்ணில் சாதித்து காட்டிய மாமனிதர்கள் எல்லாம் ஒரு நாள் குழந்தையாக இருந்தவர்கள் தானே. எங்களுக்கான வாய்ப்புகளை இன்றைய ஆசிரியர்களும் பெற்றோர்களும் ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள். அதை குழந்தைகளாகிய நாம் தான் இறுக பற்றி கொள்ள வேண்டும். புத்தகங்களே குழந்தைகளை கிழித்து விடாதீர்கள், புத்தகங்களே குழந்தைகளை கிழித்து விடாதீர்கள் என்றார் கவிக்கோ அப்துல் ரஹ்மான். அறிவு புகட்டும் புத்தகங்களிடமே இப்படி ஒரு வேண்டுகோளை வைத்தார் என்றால் ஆலைகளிலும் செங்கல் சூளைகளிலும் வேலைக்காக ஈடுபடுத்தப்படும் குழந்தைகளுக்காக நாம் எத்தகைய அறிவு குரலை எழுப்ப வேண்டும். ஒரு பக்கம் நாம் இன்று மகிழ்ச்சியாக குழந்தைகள் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்கோ ஒரு மூலையில் ஒரு குழந்தை குழந்தை தொழிலாளராக வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. குழந்தைகளின் வருமானம் பெற்றோருக்கு அவமானம். இதை ஒவ்வொரு பெற்றோரும் உணர வேண்டும். இந்த தருணத்தில் பெற்றோர்களுக்கு ஒரு வேண்டுகோள், எங்களிடம் நேரம் ஒதுக்கி பேசுங்கள், எங்களிடம் முடிந்தால் விளையாடுங்கள், எங்களை வேறு எந்த குழந்தைகளுடனும் ஒப்பிட்டு பேசாதீர்கள், எங்களுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுங்கள். நாங்கள் கெட்ட வார்த்தை பேசுபவர்கள் அல்ல, கேட்ட வார்த்தையை பேசுபவர்கள். எங்கள் முன் எதை பேச வேண்டும் என சிந்தித்து பேசுங்கள். எங்களுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தால் நிச்சயமாக வானத்தையும் வசப்படுத்துவோம். நல்ல வேளாண்மைக்கு தரமான உரம் எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் நல்ல மனித வாழ்வைக்கு தரமான குழந்தைகள். அந்த தரமான குழந்தைகளை உருவாக்க அவர்கள் மனதில் ஜாதி, மதம், மூட நம்பிக்கை போன்றவற்றை விதைக்காமல் சிந்தனை, அறிவியல், மனிதநேயம் போன்றவற்றை கலந்து விதையாக மனித வாழ்வின் வேராக மாற்றினாலே போதும் என்று கூறி எம் முண்டாசு கவிஞன் பாரதியாரின் கவிதை வரிகளோடு என் உரையை நிறைவு செய்கின்றேன். ஜாதிகள் இல்லையடி பாப்பா, குலம் தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம், நீதி நீதியில் உயர்ந்தது நீதியில் உயர்ந்த மதி கல்வி என்று கூறி பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அட கைதட்டு.